ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு ஒரு டேஸ்டியான சட்னி தான் வந்து செய்ய போகிறோம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய ஸ்டைலில் ஒரு பூண்டு சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூண்டு சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, கூடவே வந்து ரொம்ப முக்கியமான பொருள் பூண்டு. ஒரு 20லேருந்து 25 பூண்டை வந்து உரித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உரித்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா 1லேருந்து 2 நாளுக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். அதில் வந்து ஏதாச்சும் ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா சாப்பிட்டிங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு வந்து அது நல்லது கிடையாது. இப்போ ஒரு வாணலில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எந்த சட்னி செய்கிறதா இருந்தாலுமே நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பூண்டு சட்னியை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு ஒரு 20லேருந்து 25 பல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற இந்த சட்னி ஒரு 4 பேர் தாராளமாக வந்து சாப்பிட்லாங்க. இந்த பூண்டு நல்லா எண்ணெயில் வந்து வதங்கணும். பாருங்கள், வெள்ளையாக இருந்த பூண்டு நல்லா வதங்கி ஒரு மாதிரி கோல்டன் கலர் வர ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்திங்கன்னா இந்த பூண்டு சட்னி டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பூண்டு சட்னியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் தக்காளி ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு பழுத்த தக்காளி வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய தக்காளியாக இருக்கக்கூடாது, மீடியம் சைஸில் தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. வெங்காயமும் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா பூண்டு சட்னிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு கிண்ணம் நிறைய சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா அதே அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் வந்து தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அளவு சரியாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்க போகிறோம். பூண்டு சட்னியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புளி வந்து சேர்க்காதீங்க. புளி சேர்க்காம நீங்கள் அரைச்சி பாருங்கள், இந்த பூண்டு சட்னி இன்னுமே நல்லாயிருக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி இருக்கணுங்க. அப்போ தான் இந்த பூண்டு சட்னி டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம், ரொம்ப ஜாஸ்தியாக வந்து தண்ணி சேர்க்காதீங்க. அரைச்சதுக்கப்புறமா இதில் தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இறக்குனிங்கன்னா ஒரு அருமையான பூண்டு சட்னி ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி தான் இந்த சட்னியை செய்வீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.